ஐயா என்றோர் கால் அழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் கால் அழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால். எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. எம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான்.
நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான். ஆட்டமெலாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடி நில்லா ஒளி.
ஆரணமும் ஆகமமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்னாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு. சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே.